நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வெண்பா குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து விஜய் எல்லாருமே ஊருக்கு போக போகிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்நேரம் உங்களுக்கே தெரிஞ்சிட்டு இருக்கும். ஊரில் விழா நடக்குதுங்க, திருவிழா. திருவிழான்னா சொல்லவா வேணும், அப்படியே ஊர் சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பக்கம் ஊரில் வேற லெவலில் அந்த சாமி பாட்டெல்லாம் போடும்போது ஒரு பூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அப்படியே அந்த சாமி பாட்டை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். அது ஒரு பக்கம் என்னடா பாட்டு போட்டுனே இருக்கிறாங்க டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தேணும். ஆனால் அந்த பாட்டை கேட்குற போது ஒரு பக்கம் ஒரு ஃபீலாகவும் இருக்குது. அந்த மாதிரி நல்ல நல்ல மெமரிஸ் எல்லாமே ஊரில் போய் பண்டிகை செய்யும் போது பழைய நினைவுகள் எல்லாமே வந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மல்லி அங்கே போயிருக்காங்க. அங்கே வந்து மல்லிக்கு எதிராக ரெண்டு நாலஞ்சு எதிரிங்க ரெடி பண்ணுறாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. அவளுக்கு எதுக்கிட்டா அந்த வேலை, வேற வேலை மயிரே இல்லையா, ஒரு வேலையும் உருப்படியாக செய்ய துப்பு இல்லை, எதானா ஒன்று தேவையில்லாம பண்ணே இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவள் அப்படிப்பட்டவன் தாங்க. அவள் அப்படி தான் பண்ணுவாள். ஏன்னா அவளை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவள் முடிவு பண்ணிட்டா, இதுக்கு மேலே நம்ம யாரையும் சும்மா விடக்கூடாது, இப்படி தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே அந்த கடவுளோட ஆசீர்வாதத்தோடு நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கணும். ஆனால் நம்ம மல்லி சும்மா இல்லைங்க. வீட்டில் மட்டும்தான் பூனை, வெளியே வந்தால் அவங்க யானை. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு, வெளியே இருக்கிறவங்களுக்கு இதான தப்பு நடந்துச்சுன்னா ஒரு மதிப்பும் இல்லை. ஒருத்தன் வந்து தப்பாக நடந்துக்க பார்த்துக்கிறான், கரெக்டாக அந்த நேரத்தில் விட்றாங்க பாரு அடி செவில் மேலே, அப்படியே அவன் அப்படியே மூஞ்செல்லாம் ஒரு பக்கம் வேத்து போயிடுது. என்ன வழி அடிக்கிறேன்னு சொல்லி திருப்பி அடிக்க போகிறோம் மல்லியம்மான்னு சொல்லிட்டு வெண்பா பின்னாடி இருந்து கத்த உடனே எட்டு ஒரே ஒத்தாவனை அப்படியே சும்மா அலேக்கா பறந்துன்னு போய் விட்றான்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம மல்லிக்குள்ள இவ்வளோ ஸ்ட்ரென்த்தடா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இது நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் பார்த்துட்டு வாயை முடின்னு போய் ஓரமாக இந்த தடி மனுஷனுக்கே இந்த அடினா நம்மளெல்லாம் இந்நேரம் நம்ம பண்ணதுக்கு என்ன நான் பண்ணிக்கணும், ஆனால் எதுவுமே பண்ணாமல் சைலண்டாக இருக்கான்னா அந்த அளவுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கோமே. அப்பா இதுக்கு மேலே தேவையில்லாமல் அவகிட்ட அந்த வாய்ஸ் அவுடால் வாயாடுறது இந்த வேலையெல்லாம் வச்சக்கூடாது, இதோட இதோட விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. உடனே அப்போ தான் புரியும். இதுக்கு தாங்க சொல்கிறது, எப்பவுமே நம்ம நார்மலாக குளத்தில் கடை காலை வர்றதுக்கு முன்னாடி ஆழம் தெரிஞ்சு காலை ஒன்றுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை பற்றி தெரியாமல் அந்த ரவுடி பசங்க வந்துட்டாங்க. எல்லாரும் விஜய் வந்து அடிப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே அடிச்சு முடிச்சிடுறாங்க. ஏன் ரவுடி மாதிரி பண்ணிருக்குன்னு விஜய் வந்து சண்டை போடுறாரு. ஏண்டா நீ எல்லாம் மனுஷனாடா, நீ பண்ண வேண்டிய வேலையை நம்ம மல்லி அசால்ட்டாக பண்ணியிருக்காங்க, பாராட்டாமல் உட்காந்து திட்டுன்னு இருக்காரு. என்னதான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியுங்க. ஊருக்காரங்கெல்லாம் வராங்க. இவங்க பொறிக்க பசங்க சார், எந்த ஊருக்காருன்னு தெரில, இவங்க இப்படி தான் தேவையெல்லாம் பண்ணிருப்பாங்க, நீங்கள் அதை விடுங்க மல்லிமே ஆமாம் நீங்கள் வேற லெவல்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஊருக்குள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு அப்படியே ப இவங்க தான் முதல் மரியாதை, அப்படியே பரிவர்த்தனை எல்லாம் கட்டி ஒரு மாலை போட்டு அப்படியே சும்மா வேற லெவலில் ஒரு பக்கம் கெத்து காட்டுவாங்க. அதில் நம்ம விஜய்க்கு எல்லாமே பண்ணுறாங்க. ராஜேஸ்வரி ஓரமாக நின்று இருக்காங்க. ராஜேஸ்வரி அடுத்து கூப்பிடுவான்னு பார்த்தா நம்ம மல்லியை கூப்பிடுறாங்க. புருஷன் முன்னாடி ஒன்றா வந்து இல்லைங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ராஜேஸ்வரிக்கு வயிறு தகதான் எரியுது. அந்த இடத்துல எதுவும் பேசவும் முடியாது, எதனா பேசினா அசிங்கமாக போயிடும். அதனால எதுவும் பேசாமல் மௌனமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு மௌனத்தோட இருக்காங்க. உடனே அவங்க பரிவர்த்தனை எல்லாம் கட்டு வேற லெவலில் சிறப்பு காட்டுறாங்க. நம்ம வெண்பா குட்டிக்கு ஒரே சந்தோஷம், ஸ்மைல் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ராஜேஸ்வரிக்கு ரஞ்சித்துக்கும் அப்படியே போக கிளம்புது. நான் இருக்க வேண்டிய இடத்துல அவ இருக்காளேன்னு சொல்லிட்டு ரஞ்சிதத்துக்கு மறுபக்கம் என் குடும்பம், என் குடும்பத்தில் என் தம்பி கட்டுறான்னா அடுத்து என் அக்கா ஒரு மரியாதையான என்ன பண்ணும், ஆனால் எனக்கு எதுவுமே பண்ணல. போயும் போயும் இவன் யார் என்ன எவரை லொட்டு லொசுக்கு எதுவுமே தெரியாது, இவ்வளோக்கெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வயிறு எரியுது ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரிக்கு. என்ன பண்ணுறது ராஜேஸ்வரி, காலை கடந்து போச்சு, நேரம் ஓடி போச்சு, இதுக்கு மேலே நீ என்ன பண்ணாலும் இங்கே வேலைக்கு ஆகாது, எல்லாமே இங்கே நாங்கள் தான் நாங்கள் பண்ணுறது தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. இந்த சூழலில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எப்படி எப்படி பிரச்சனைகள்லாம் சமாளிக்க போகிறோம் அப்படின்றது தான் இப்போ மெயினாக நடந்துன்னு இருக்குது. பார்ப்போம், எவ்வளவோ பிரச்சனை வாழ்க்கையில் பார்த்தாச்சுங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனை, சப்பா பிரச்சனை, எல்லாத்தையும் ஒரு பக்கம் அடித்து துவம்சம் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில் நம்ம போயினே இருக்கணும். நம்ம வழியை நம்ம என்னைக்கு விடுறோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், நிறைய திருப்புமுனைகள் எல்லாமே வந்துடும். அதனால் எதுவுமே நம்ம விடக்கூடாது, எல்லாத்தையும் நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு கெத்து காட்டினோம்னா நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு இருக்குங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் இருக்காரு, அவர் வந்து நம்ம மல்லி கிட்ட சொல்கிறாரு, இதை பாரு மல்லி, இதான் அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு உன் இஷ்டத்துக்கு நீ பண்ணக்கூடாது, ஊருக்குள்ளே இருக்கிறோம், அதனால் தேவையில்லாமல் எதுவும் பேசக்கூடாதுன்னு நான் சைலண்டாக இருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஓகே, நான் இது எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சைலண்டாக அந்த இடத்துலேருந்து ஓரமாக போய் நின்றுடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.